வணக்கம், welcome to Eden TV Bible review channel. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய Rajamundry பிளேஸ்க்கு வந்து வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா dahinchu Agni சர்ச்சில் வந்து நம்ம இருக்கோம். கிட்டத்தட்ட இந்த சர்ச்சை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஸோ இந்த சர்ச்சு நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து தேட்டராக இருந்த ஒரு இடம். ஸோ இந்த தேட்டராக இருந்தக்கூடிய இடத்தை தான் வந்து பாஸ்டர் Dr Thomas அவர்கள் வந்து எடுத்து சர்ச்சை பயன்படுத்தினாங்க. கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்கே வர்றாங்க. இந்த சபையினுடைய பிரான்ச் சர்ச் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1800க்கும் மேற்பட்டது இருக்குது. இந்த சபைக்கு வர்றவங்க நிறைய மிராக்கல்ஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதெல்லாம் கேட்கும்போது நிறைய மிராக்கல்ஸ் வந்து நிறைய பேர் ஈவில் ஸ்பிரிட்லேருந்து வெளியே விடுதலையாக இருக்காங்க. ஸோ இவர் பாஸ்டர் Dr Thomas அவர்கள் வந்து இங்கே வரும்போது தெலுங்கு தெரியாமல் தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு தெரிஞ்சு மிகப்பெரிய ஒரு ஊழியத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த சபையை பற்றியான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள.
எனக்கு வந்து கர்ப்பப்பையில கட்டி இருந்துன்னு ஆப்ரேஷன் பண்ணி கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஓவரியில ஒரு சிஸ்ட் ஃபார்ம் ஆயிருந்து அது கூட நான் கண்டினியூவாக நான் ட்ரீட்மெண்ட் அந்த கொரோனா டைம்ல ட்ரீட்மெண்ட் விட்டுட்டேன். விட்ட பிறகு அது வந்து டியூமர் ஆயிட்டு அது வந்து மேபி அது வந்து கேன்சராக இருக்கலாம்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் அதை டெஸ்ட்டுக்கு அனுப்பும்போது அது கேன்சர் இல்லைன்னு ரிப்போர்ட் வந்துச்சு. அப்புறம் வந்து நான் பாஸ்டர்ட்ட இப்படி சொல்லி ஜெபம் பண்ணேன். அவங்க நெக்ஸ்ட் நீங்கள் வந்து நீங்க வந்து டெஸ்ட்டுக்கு போகும்போது அது உங்களுக்கு இருக்காதுமா, உங்களுக்கு கட்டியே இருக்காதுன்னு சொன்னாங்க. வித்தின் 1 மந்த்ல நான் திரும்ப டெஸ்ட்டுக்கு போகும்போது நோ டியூமர் அப்படின்னு நோ டியூமர்னு வந்துச்சு. அந்த ரிசல்ட் எதுவுமே அவங்க ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது எங்க டியூமர் இருக்குன்னு கூட கண்டுபிடிக்க முடியல, எதுவுமே இல்லைம்மான்னு சொன்னாங்க.
నా కుమార్తె పనికెళ్ళి మూడో ఫ్లోర్ నుంచి పడిపోయిందండి.
என் மக வந்து வேலைக்கு போயிருந்தா, கொத்தனார் வேலைக்கு. மூணாவது மாடியில இருந்து கீழே விழுந்துட்டா.
పడిపోయిన వెంటనే కోమాలోకి వెళ్ళిపోయిందండి.
கீழே விழுந்த உடனே கோமாவுக்கு போயிட்டா.
20 రోజులు కోమాలో ఉందండి.
20 நாள் கோமால இருந்தா.
అక్కడికి 3 ఐసులు మార్చారు కానీ అసలు స్పృహ రాలేదండి. అసలు
அப்போ அவங்க ஆட்டோவில் நாங்கள் 3 பேர் சேர்ந்து அவங்கள தூக்கிட்டு வந்தோம். மகளை
తీసుకొచ్చినట్టే డాడీ మమ్మీ ప్రేయర్ చేశారండి.
தூக்கிட்டு வரும்போது டாடி மம்மி அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணாங்க, என் பொண்ணுக்காக.
డాక్టర్లు చెప్పింది ఏంటంటే జీవితకాలం మంచం మీద ఉంటుందమ్మా.
டாக்டர் சொன்னாங்க, அவங்க ஃபுல் டைம் லைஃப் லாங் அவங்க வந்து பெட்ல தான் இருப்பா மகா, அவ வந்து கோமால தான் இருப்பா, திரும்ப வந்து நினைவு வராதுன்னு சொன்னாங்க.
అప్పుడు డాడీ మమ్మీ చెప్పారండి ప్రవచనం, వారం రోజుల్లో లేచి తిరుగుతుందమ్మా నీ కుమార్తె, దేవుడు చెప్తున్నాడని చెప్పారండి డాడీ మమ్మీ.
டாடி காரு சொன்னாங்க, 1 வீக்ல அவ திரும்ப எழும்பி அவ வேலையை அவளே செய்வா, மறுபடியும் நல்லா அவ ரொட்டீனுக்கு வந்துருவான்னு சொன்னாங்க.
డాడీ ప్రవచనం ద్వారా వారం రోజుల్లో లేచి నిలబడిందండి నా కుమార్తె.
டாடி சொன்ன தீர்க்க தரிசனம் எங்க வாழ்க்கையில நிறைவேறிச்சு. அப்படியே எங்க மகா 1 வீக்ல எழும்பி அவ வேலையை அவ செஞ்சா, நடந்தா, எல்லா வேலையும் செஞ்சா.
మరలా మూడో వారం కల్లా నాకు స్వస్థత వచ్చేసింది.
நான் இந்த ஊழியத்துக்கு இந்த சபைக்கு வந்தேன், ப்ரேயர்ல இருந்தேன். டேடிகார் எனக்கு ப்ரேயர் ஆயில் கொடுத்து ஜெபம் பண்ணாங்க. 3 வாரத்துல எனக்கு அந்த ஃபுல்லா ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாம் சுகமாயி நான் நார்மல் ஆயிட்டேன்.
మరలా జనవరిలో లివర్ ప్రాబ్లం వచ్చిందండి. ఈ జనవరిలో
மறுபடியும் எனக்கு இந்த ஜனவரியில லிவர் ப்ராப்ளம் வந்துருந்துச்சு.
డాక్టర్ గారి దగ్గరికి వెళ్తే ఎండోస్కోపీ చేశారు.
டாக்டர் வந்து எண்டோஸ்கோபி செஞ்சாங்க.
ఎండోస్కోపీ చేసి పని చేయటం తక్కువగా ఉంది, నీకు చాలా ఇబ్బంది అవుతుంది, ప్రాబ్లం వచ్చింది అని చెప్పారు. మరలా మమ్మీ గారి దగ్గరికి వచ్చి ప్రార్థన చేయించుకున్నాను. మమ్మీ గారు ప్రార్థన చేశారు. చేసిన మరలా 4-5 రోజులకు మరలా అది అయింది. మరలా పరీక్ష చేయించుకున్నాను ఒకసారి డాక్టర్ గారి దగ్గరికి వెళ్ళి పరీక్ష చేయించుకుంటే ఇప్పుడు బాగానే ఉందని చెప్పారు.
அது லங்ஸ் ப்ராப்ளம் கோசம் నేను மம்மி గారి దగ్గర ப்ரேயர் லங்ஸ் ப்ராப்ளத்துக்காக நான் மம்மி கார்கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணேன். மம்மி கார் எனக்கு தீர்க்க தரிசனமா சொன்னாங்க, உனக்கு சுகமாயிரும்னு சொல்லி. அதே மாதிரி எனக்கு அதுவும் ஆண்டவர் சுகம் கொடுத்தாரு. தேவன் நாம.
இப்போ வந்திருக்கிற இடம் தான் முதல்ல Dr Thomas car இங்க ராஜமுந்திரிக்கு வந்திருந்தப்போ இந்த இடத்துல இருந்து அவருடைய ஊழியத்தை தொடங்கினாரு.
ஓ, இது இந்த அளவுக்கு சர்ச் இருந்ததா இல்லை எப்படி?
இப்போ இல்ல, அப்போ இந்த அளவுக்கு இல்ல, அப்போ ரொம்ப சின்னதா தான் இருந்தது.
ஆ ஆ ஓகே ஓகே.
அந்த ஊழியம் நடந்துட்டு இருந்த பிறகு, ஊழியம் பெருசான பிறகு அவங்க இடம் மாத்திட்டாங்க.
இப்போ கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க இப்போ.
ஆமா, இப்ப வேற ஒரு சபை இங்க இயங்குது.
Okay okay okay.
இந்த சைடு பாத்தீங்கன்னா இந்த ஓட்டு வீட்டுல தான் முத முதல்ல தாமஸ் காரு ராஜமுந்திரியில வந்திருந்தப்ப தங்கி இருந்த வீடே இதுதான்.
ஓ, இந்த ஓட்டு வீடா? அப்படியா?
ஆமா, இந்த ஓட்டு வீடு தான்.
ஓ ஓ.
பாத்தீங்கன்னா அதை சுத்தி இப்போ
ஸோ இப்போ கொஞ்சம் ஆல்டர் எதுவும் பண்ணியிருக்காங்களோ?
ஆமா ஆல்டர் பண்ணி பக்கத்துல ஸ்டூடியோ எல்லாம் செட் பண்ணியிருக்கிறாங்க.
பண்ணியிருக்காங்க. Okay okay. ஓ, இந்த வீட்டில் தங்கியிருந்தாரு.
ஆமா, இதுதான் இந்த வீட்டுல தான் தங்கி இருந்திருக்கிறார்.
ஸோ ஒரு சாதாரண மனிதனா இல்ல, தெலுங்கு தெரியாத ஒரு பர்சனை வந்து ஆண்டவர் வந்து இந்த அளவுக்கு உயர்த்திருக்க ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, ஆண்டவருடைய அழைப்பை கேட்டு. ஆமா.
2012లో ఒక ప్రేయర్ జరుగుతుంది, ఆల్ నైట్ ప్రేయర్. అయితే డాడీ యేసు ప్రభు గురించి చెప్పడం విన్నాక యేసు ప్రభు నిజమైన దేవుడు అని తెలుసుకొని 2012 ఆ లాస్ట్ డేనే నేను బాప్తీసం తీసుకున్నాను.
2012ல எனக்கு நான் ஒரு சர்ச் ஆன்லைன் ப்ரேயருக்கு வந்தேன். அப்பதான் நான் இயேசு பிரபு உண்மையான தெய்வம்னு அறிஞ்சுக்கிட்டேன். அப்பதுல இருந்து நான் அந்த சர்ச்சைக்கு வர்றேன். நான் ஞானஸ்நானம் எடுத்துக்கிட்டேன்.
స్కూల్లో ఎప్పుడు ఏంటంటే నాకు ఆల్మోస్ట్ లాస్ట్ ర్యాంక్స్ వచ్చేవి. లైక్ ఎప్పుడు నేను ఎంత కష్టపడినా నాకు ఒక్కసారైనా వస్తే బాగుండు అనుకునేదాన్ని, కానీ ఎప్పుడు ఫస్ట్ ర్యాంక్ రాలేదు. అయితే డాడీ నాకు బ్లెస్ చేసి నేను ఇంగ్లీష్లో పూర్ ఉన్నాను అని చెప్పి నాకు ఇంగ్లీష్ బైబిల్ గిఫ్ట్ చేశారు. ఈ బైబిల్ కంప్లీట్ చేసి చదువు, God will give you English knowledge అని చెప్పారు.
நான் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் எனக்கு நல்ல மார்க் வந்தது கிடையாது. நான் இங்கிலீஷ்ல ரொம்ப பூரா இருந்தேன். டாடி என்னை ப்ளஸ் பண்ணி ஒரு பைபிள் கிஃப்டா கொடுத்தாங்க, இங்கிலீஷ் பைபிள். அதை நான் வாசிக்க ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு இங்கிலீஷ்ல கூட நாலேஜ் ரொம்ப அதிகமா இருக்கு. நான் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க ஏசப்பா எனக்கு உதவி செஞ்சாங்க.
సిన్స్ then like A exam అయినా, ఏ కాంపిటీషన్ అయినా, అవుట్ సైడ్ అయినా, కాలేజ్, స్కూల్ ఎక్కడైనా ఫస్ట్ ఉండేదాన్ని.
இப்போ நான் வந்து எந்த காம்படிஷன்லும் நான் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறேன். அப்படியே ஆண்டவர் என்ன பிளஸ் பண்ணி
తిరగబడిపోయిందండి. ఇంకా మా వాళ్ళు కూడా ఎవరు పట్టించుకోలేదండి.
நான் வந்து பணம் ஏறுற தொழில் பண்ணுவேன். அந்த பணம் ஏறும்போது நான் கீழே விழுந்துட்டேன். எனக்கு கை காலெல்லாம் முறிஞ்சு போச்சு. உடம்பெல்லாம் நிறைய ஃப்ராக்சர் ஆயிருந்து.
నన్ను 500 దాటలు చెక్ చేశారండి. 500 దాటలు చెక్ చేసినా బతకడంగా తీసుకుపోండి అని చెప్పేశారండి.
என்னை வந்து 500 டாக்டர் வந்து டெஸ்ட் பண்ணாங்க. இவன் பிழைக்க மாட்டான், கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க.
అతండి నేను దాటలు పని చేయనని చెప్పి ఇంటికి తీసుకుపోయారండి. ఇంటికి తీసుకుపోయిన తర్వాత మళ్ళీ చర్చికి వెళ్దామని చెప్పి రాజమండ్రి తీసుకొచ్చారండి డాడీ గారి దగ్గరికి.
என்னைய பிழைக்க மாட்டாங்கன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. வீட்டுல இருந்து யாரோ ஒருத்தர் மூலமாக கேள்விப்பட்டு நாங்க இந்த சபைக்கு என்ன தூக்கிட்டு வந்தாங்க. என்ன தூக்கிட்டு வர முடியாம பெட்ஷீட்ல வச்சு என்னை 4 பேர் சுமந்துக்கிட்டு வந்தாங்க.
మామూలుగా వాసన అండి, నేను కంపొచ్చేసేవాడిని. చెంటు బాటిల్ అట్టుకొచ్చి కొట్టేవారండి నాకు.
என் பாடி ரொம்ப அழுகி போய் ரொம்ப ரொம்ப நாற்றம், துர்நாற்றம் வரும். எனக்கு வந்து பக்கத்துல யாரும் வர முடியாம சென்ட் அடிச்சுதான் என்ன பக்கத்துல வருவாங்க. அவ்வளவு பயங்கரமான நாற்றத்தோட என்ன பெட்ஷீட்ல வச்சு இங்க இந்த சர்ச்சைக்கு கூட்டிட்டு வந்தாங்க.
మా అన్నదమ్ములు అక్క చెల్లెళ్ళు కూడా అందరూ విడిచిపెట్టేశారండి. అయితే నన్ను దేవుడేం విడిచిపెట్టలేదు.
என் family மொத்தம் என்ன விட்டுட்டு போயிட்டாங்க. சொந்த பந்தம் எல்லாருமே என்னை கண்டுக்கிடாம விட்டுட்டாங்க.
డాడీ మమ్మీ ప్రార్థన వల్ల నేను బతికానండి. దేవుడు కూడా నన్ను బతికించాడు.
அந்த நேரம் டேடி மம்மி எனக்காக ரொம்ப ப்ரேயர் பண்ணி என்னை ரொம்ப ஆதரிச்சுக்கிட்டாங்க. அவங்க ப்ரேயர் மூலமாக ஆண்டவர் என்னை சுகப்படுத்தியிருக்காரு.
సంవత్సరాలు అవుతుంది చర్చి.
நான் இந்த சர்ச்சைக்கு 11 வருஷமா வந்துட்டு இருக்கேன்.
ఇక్కడికి నేను మా పాపను చేతుల మీద తీసుకొచ్చానండి.
அப்போ என் பாப்பா நடக்காம இருந்தா. என் பாப்பாவுக்கு அப்போ 7 வயசு. அவ நடக்கல 7 வயசு வரைக்கும்.
మాటలు కానీ నడక కానీ వచ్చేది కదండి.
வாய் பேச மாட்டா, நடக்க மாட்டா.
అన్నీ పడుకునే, బాత్రూమ్ అయినా రిటర్న్ అయినా అన్నీ పడుకునే. అలాంటి టైం ఇక్కడ తీసుకొచ్చాను.
நான் தான் எல்லாமே அவளுக்கு செய்யணும்.
హాస్పిటల్కి తీసుకెళ్ళినా ఏం అవ్వలేదండి. ఇక్కడ తీసుకొచ్చాక డాడీ ద్వారా దేవుడు స్వస్థపరిచాడు.
டாடி என் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணாங்க.
డాడీ
அதுல ஆண்டவர் அவளை சுகப்படுத்தினாரு. இப்ப அவ நடக்கிறா, பேசுறா, அவ வேலைகளை அவளே செய்யறா.
డాడీ
என்ன மாதிரி ஊழியங்கள்லாம் செஞ்சுட்டு வர்றாங்க பாஸ்டர் வந்து?
డాడీ ద్వారా.
இங்க பாஸ்டர் சர்ச் மினிஸ்ட்ரி பண்றாங்க, அதுக்கப்புறம் மேகசின் மினிஸ்ட்ரி பண்றாங்க, training மினிஸ்ட்ரின்னு ஒன்று சொல்லிட்டு டுனாமிஸ்னு ஒரு மினிஸ்ட்ரி பண்றாங்க.
Okay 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 ஓகே.
நிறைய ஏழை பாளைகளுக்கு உதவி செய்யறாங்க.
ஓ ஓ, இவ்வளோ விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா
அது மாதிரி இந்த 1800க்கு மேற்பட்ட பிரான்ச் சர்ச்சே இருக்கு நான் கேள்விப்பட்டேன்.
ஆமா, இப்ப சர்ச்சஸே 1800 சர்ச்சஸ் இருக்குது, பிரான்ச் சர்ச்சஸ்.
Okay
dahinchu Agni pastors மட்டுமே மாசம் 3 இடத்துல பாஸ்டர்ஸ் மீட்டிங்கே நடத்துறாங்க.
okay okay okay
so அங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மாசம் மாசம் பாஸ்டர்ஸ் மீட்டிங் நடத்தி அவங்கள உற்சாகப்படுத்தி எல்லாருமே ரொம்ப ஆசீர்வாதமான ஒரு ஊழியத்தை இங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
మేము ప్రేయర్ చేసుకున్న తర్వాత చూస్తే బాబు ఒళ్ళంతా చల్లబడిపోయి అసలు చూడట్లేదండి. ఎంత లేపినా లేవలేదండి.
மேபி நாங்க வீட்டுல ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என் பையன் சுகர் டவுன் ஆகி போய் கீழே விழுந்துட்டான். ரொம்ப கோமாவுக்கு போயிட்டான்.
అవును,
அந்த டைம்ல நாங்க ரொம்ப டென்ஷன் ஆகி திரும்ப டேடிக்கு ப்ரேயர் பண்ணோம். போன்ல ப்ரேயர் பண்ணோம்.
ఫోటో
டேடிக்கு ஃபோன் பண்ணோம். டேடி ப்ரேயர்ல வந்து போன்ல எங்களுக்கு ப்ரேயர் பண்ணாங்க.
ప్రేయర్ చేసారండి, ఫోటో పెట్టామండి. ప్రేయర్ చేసిన పావు గంటకే లేచి కూర్చున్నారండి.
டேடி ப்ரேயர் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ்ல என் பையன் எழும்பிட்டான்.
20 సంవత్సరాల నుంచి డ్రింక్ అలవాటు ఉండేదండి.
என் கணவருக்கு 20 வருஷமா குடி பழக்கம் இருந்துச்சு. அந்த குடி பழக்கத்தினால குடிச்சிட்டு ஒரு நாள் அதிகமா குடிச்சதுனால மூணாவது ஃப்ளோர்ல இருந்து கீழே குதிச்சுட்டாங்க.
కానీ చిన్న దెబ్బ కూడా అనేవారండి.
அதே என் கணவர் வந்து 3வது மாடியில இருந்து குதிச்சதுனால ஒரு கண்ணு நரம்பு ஒண்ணு கட்டாயிட்டு டாக்டர்ஸ் வந்து இனிமே கண்ணு தெரியாது, இவங்க ஜீவித வாயுசு முழுசும் இப்படிதான் இருப்பாங்கன்னு சொன்னாங்க. நாங்க டேடி கார்ட்ட வந்து ப்ரேயர் பண்ணோம்.
ఈయన తాగుడు నుంచి పూర్తి విడుదల పొందారండి.
அப்ப என் கணவருக்கு ஆண்டவர் குடி பழக்கத்துல இருந்து விடுதலை கொடுத்தாரு.
14 సంవత్సరాలు అయింది.
அதே மாதிரி அந்த கண்ணு பிரச்சனையும் அந்த நரம்பும் நார்மல் ஆயிட்டு இப்ப கண்ணு நல்லா தெரியுது.
మేము ఇలా ఉన్నామంటే, సంతోషంగా ఉన్నామంటే డాడీ మమ్మీ ప్రేయర్స్ వల్లనే.
நாங்க எங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரே காரணம் டாடி மம்மி ப்ரேயர். இந்த சபையில நாங்க கிடைச்ச ஆசீர்வாதம்.
ஸோ இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இதுதான் புதுசா dahinchu Agni மினிஸ்ட்ரிக்காக வாங்கப்பட்ட ஒரு 1.5 ஏக்கர் நிலம் இங்க இருக்குது.
okay okay.
இந்த நிலம் வந்து எதற்காக வாங்கியிருக்காங்க அப்படின்னா, இங்கதான் ஒரு ப்ரேயர் சர்ச் வரப்போகுது.
Oh, so அந்த சர்ச் அங்கே ஷிஃப்ட் ஆகுது, இங்கே ஷிஃப்ட் ஆகுது.
அவரு ஆமா, அங்க இருந்து, ஆமா, ரொம்ப நாளா லீஸ்ட் அகாமடேஷன்ல தான் இருந்தாங்க.
இப்போ தேட்டரில் நடக்கிற சர்ச் வந்து Okay okay okay.
இப்போ ஒரு 5000 பேர் உட்கார்ற மாதிரி ஒரு ஆடிட்டோரியம் கட்டுறதுக்காக ரொம்ப நாளா ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆண்டவர் கிருபையில இந்த இடம் கிடைச்சிருக்கு இப்போ.
சரி.
ஆனா இது ஒரு பெரிய அற்புதத்தினால கிடைச்ச இடம் தான் சொல்லணும்.
என்ன மாதிரி விஷயம் நடந்துச்சு?
ஏன்னா இந்த இடம் வாங்கின பிறகு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு.
ம் ம்.
அவுட்டர் ரிங் ரோடே இந்த வழியா தான் போகுது அப்படின்ட்டாங்க.
ஓ ஓ ஓ அப்படி ஒரு மேப் மாதிரி.
ஆமா, அந்த மாதிரி பொதுவா அந்த மாதிரி அலைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அசைன் பண்ண பிறகு அதை மாத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
Okay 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 okay
ஆனா ஜபத்தினால ஆண்டவர் கிருபையில நம்ம இடம் வந்து அந்த அவுட்டர் ரிங் ரோடு வந்து மாட்டிக்காம அந்த ஆமா வேற சைடு போற மாதிரி ஆண்டவர் மாத்தி கொடுத்தார்.
ஓ ஓகே ஓகே வேற சைடு அந்த மாதிரி போகிற மாற்றி கொடுத்தாரு.
பெரிய அற்புதம் தான். அதோட இதுல சர்ச் மட்டும் இல்ல, இதோட சேர்த்து ஒரு ஓல்டேஜ் ஹோமும் கட்ட போறாங்க.
ஓகே,
ஸோ கர்த்தர் செய்தது ஒரு மகா பெரிய அற்புதமா தான் நம்ம இதை சொல்லி ஆகணும்.
கண்டிப்பாக பெரிய இல்லை, 1.5 ஏக்கர்ல ஏக்கர்ல இந்த சபை மெயின்லே ரோட்டு ஹைவே மெயின்லேயே வந்து இது பண்ணுறது பெரிய விஷயம்.
ஆமா, 1.5 ஏக்கர் நிலம் இருக்குது. ஆமா, அந்த ஹைவேஸ்லயே இருக்குது.
ஸோ இப்படிதான் ஒரு வளர்ச்சி வந்து ஆண்டவர் வந்து அவ்வளோ மிராக்கல் பண்ணி பாஸ்டர் தாமஸ் அவர்கள் வந்து இது பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா
చర్చికి రావడానికి మెయిన్ ఏంటంటే మా చెల్లికి పెళ్లి అవ్వాలి, మా నాన్న త్రాగుడు మానాలి, ఈ రెండు అంశాల కోసమే
ஆமா.
நான் என் தங்கச்சி திருமணத்துக்காகவும் எங்க அப்பா வந்து குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை ஆகணும்னு சொல்லி அந்த ரெண்டு கோரிக்கைக்காக தான் இந்த சபைக்கு வந்தேன்.
వచ్చేవాడిని.
இப்போ நான் இங்க கண்டினியூவா வந்துகிட்டு இருக்கிறனால இப்போ இயேசுடைய அன்பை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ఒకసారి ఏమైందంటే నా ఆర్థిక ఇబ్బందుల వల్ల నా ఎడ్యుకేషనల్ డాక్యుమెంట్స్ తాకట్టు పెట్టేయాలనుకున్నాను.
நான் ஒரு தடவை ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்துக்காக என்னுடைய எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டையே நான் வந்து அடமானம் வச்சுட்டேன்.
థామస్ డాడీ గారు అన్నారు, ఇంత చదువుకుని డాక్యుమెంట్స్ తాకట్టు పెట్టడం మంచి పని కాదు, దేవుడు నీకు 3 అద్భుతాలు చేస్తారని నాకు ప్రవచనం చెప్పారు.
அப்போ டேடிட்ட நான் ப்ரேயர் பண்ணேன். அவங்க வந்து உனக்கு 3 அற்புதம் நடக்கும், நீ ஏன் அந்த சர்டிஃபிகேட் அடமானம் வச்சான்னு சொன்னாங்க.
అయితే నాకు అద్భుత రీతిగా ఉద్యోగం వచ్చింది, ఆర్థిక ఇబ్బందుల నుంచి కూడా విడుదల పొందాను.
அதே மாதிரி டேடி எப்படி எனக்கு தீர்க்கதரிசனம் சொன்னாங்களோ அதே மாதிரி எனக்கு அந்த ஒரு நல்ல ஜாப் வந்துட்டு நான் என் சர்டிஃபிகேட்டை திருப்பிட்டேன்.
అయితే మా చెల్లికి కూడా వివాహం జరిగింది.
என் தங்கச்சிக்கு அதே மாதிரி திருமணம் நடந்துருச்சு.
మా నాన్న సంవత్సరాలు.
எங்க அப்பா கூட 15 வருஷமா குடிச்சிட்டு இருந்தவர், அதுல இருந்து விடுதலை ஆயிட்டாரு. 3 அற்புதம் என் குடும்பத்துல நடந்தது.
ఫైనాన్స్ వ్యాపారం బాగా బిజినెస్ చేసేవారు.
அப்ப எங்க வியாபாரம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
అయితే అంతా పోయింది,
நாங்க ஃபைனான்ஸ்ல நல்லா டாப் லெவல்ல இருந்தோம்.
అంతా అయిపోయింది. తర్వాత పాప వచ్చింది. పాప వచ్చాకప్పుడు మేము వచ్చాము.
தருவாத எங்க ஃபைனான்ஸ் ரொம்ப ரொம்ப டல்லாகி போயிட்டு ஃபைனான்ஸ்ல நாங்க ரொம்ப சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டோம்.
అయితే ఎంత అప్పుడు వద్దని కూడా మళ్ళీ డాడీ గారు ప్రార్థనలో అది కొంచెం బలపడ్డాం.
அப்போ என் பாப்பா எங்களை வந்து இந்த ரொம்ப நாங்க கஷ்டப்பட்டதுனால சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டோம். எங்க பாப்பா எங்களை இந்த சர்ச்சைக்கு கூட்டிட்டு வந்தா. அப்போ டேடி எங்களுக்காக ரொம்ப ப்ரேயர் பண்ணி எங்களை எல்லா விஷயத்துலயும் இந்த டேடி எங்களை ஆதரிச்சுக்கிட்டாங்க. எங்களை எந்த விதத்திலும் கஷ்டப்படுத்தலை. எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்து எங்களுக்காக ப்ரேயர் பண்ணாங்க. திரும்பவும் எங்க வியாபாரம் திரும்ப நல்லா டெவலப் ஆயிட்டு நாங்க எல்லாருமே ரட்சிக்கப்பட்டிருக்கோம். எங்க மகா வந்து இப்போ ஊழியத்துல இருக்கிறா.
డాడీ நல்லா அபிஷேகம் நிறைந்த ஆவிக்குரிய பாடல்கள் அவர் எழுதுவார். அவர் 3000 சாங்ஸ் எழுதிட்டாரு. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
அவங்க மூலமா வந்து இத்தனை சபையின் அவங்க ஒவ்வொரு மாசமும் ட்ரைனிங். முன்னாடிலாம் வந்து வருஷத்துல ஒரு முறை நடக்கும் ட்ரைனிங், அதுக்கப்புறம் 2 3 இப்படி இந்த மாதிரி இருக்கு. நிறைய பேர் அடே அவங்க படிச்சிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு பைபிள் படிக்க கூட தெரியாது, பைபிள் படிக்க கூட தெரியாது இன்னைக்கு வரைக்கும். ஆனா அவங்க போய் ஊழியம் செய்யறாங்க, கிராமங்களே மாத்திருக்கிறாங்க, பட்டணங்களே மாத்திருக்கிறாங்க. ஈவன் நம்ம வெளியில எங்கெங்க சாதாரணமா வந்து திமிர்வாதக்காரனை எழுப்புனேம்பாங்க, பேசாதவங்க பேசினாம்பாங்க, விடுதலை, நிறைய காரியங்கள். அது மாதிரி அந்த ஊழியத்தின் மூலமா சாதாரண ஆட்கள் மூலமா கூட தேவன் அசாதாரணமான கிரியைகளை தேவன் செய்திருக்கு. அதை நான் வந்து நிறைய இடத்துக்கு நான் போகும்போது இன்னும் நீங்க பார்த்தா அவங்களுக்கு படிக்கவே தெரியாது. அவங்களுக்கு ஒரு 10 சபை இருக்கும். ஒவ்வொரு சபையிலையும் 300 பேரு 500 பேர் இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். தேவன் அதை எடுக்கிறது.
பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி வந்து அவர் ஒரு ஆந்திராவுடைய DGS தினகரன் சொல்றாங்க.
ஆமா,
அது அவருடைய அதை பத்தி சொல்லுங்க.
இல்ல அது எப்படின்னா அந்த நாட்கள்ல வந்து இந்த நேம் காலிங், அந்த கூப்பிட்டு இது பண்றது அப்படிலாம் வந்து அதிகமா வந்து இருந்தது அவர் தினகரன், DGS தினகரன் ஐயா அவர்களை தான் பார்த்தது. ஆனா இங்க வந்து ஆந்திரால பார்த்தா அதே மாதிரி பேர் சொல்லி கூப்பிட்டு அவங்களுடைய பேரு, அவங்க வீட்டு அட்ரஸ், அந்த மாதிரி கிளியரா ஆண்டவர் அநேகர் மூலமா பேசுறத வச்சு அதே மூலமா தேவன் அவர்கள் மூலமா செய்த கிரியைகள் போலவே அநேக அற்புதங்கள் நான் வந்து நான் கண்ணால நான் பார்த்திருக்கிறேன். அந்த மாதிரி தேவன் செய்த கிரியைகளை வந்து பார்த்திருக்கிறேன். அது கண்டிப்பா அவர் வந்து அழைக்கப்படுவதற்கு சரியான ஆள்.